ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகாபரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு எட்டு. யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. ஜெபிப்போம். அன்பு கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரத்திலிருந்து பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். நீசனாகிய அடியனோடு நம்ம தேவனை இருந்து உம்முடைய ஞானத்தை தந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் ஞானமாய் போதிக்க தேவனை இரக்கம் செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இடைவிட வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு தேவன் ஆசீர்வதித்திருந்தார். யோசேப்புடைய சகோதரர்கள் அப்படி தான் இருந்தாங்க. அவர்களுக்கு ஆமென் தேவன் ஆமென் தாம் தெரிந்து கொண்டவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தம்முடைய தமக்கு பயபக்தியாக இருக்கிறவர்களை, தம்மிடத்தில் ஆமென் பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும் என்று விருப்பமுள்ளவர்களை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். யோசேப்பில் இப்போ பெரிய மாற்றம் உண்டாயிருந்தது. யோசேப்பு அந்த தேசத்துடைய அதிபதியாக இருக்கிறார். ஆமென். அந்த பார்வோன் ராஜாவுக்கு அடுத்ததாக அவர்தான் பெரிய ராஜா, பெரிய அதிபதியாக இருக்கிறார். ஆமென். அவருக்கு ஒப்பான ஒரு அதிகாரிகளும் அங்கே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிகாரத்தில் தேவன் ஒரு நாளையில் யோசேப்பை மாற்றினார். யோசேப்பு ஒரு நாளையில் அப்படி மாறினாலும் அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளாக தேவன் அதை அதற்குரிய அவரை அவரை அதற்கு இது பழக்குவித்து அந்த இடத்துல கொண்டு வருகிறார். யோசேப்பினுடைய ஆமென் செயல்கள், அவருடைய காரியங்கள் தேவனுக்கு பிரியமாக இருந்தது. யோசேப்பு செய்த ஒவ்வொரு காரியங்களும் ஆமென் தேவனுக்கு பிரியமாக இருந்தது. எனவே தான் யோசேப்பை தேவன் ஆசீர்வதிக்க காரணமாக இருந்தது. யோசேப்பு தேவனுடைய பார்வைக்கு அருமையாக இருந்தபடினாலே, தேவனுக்கு பிரியமாக ஜீவித்தபடினாலே, ஆமென் தேவனுக்கு உகந்தவராக ஜீவித்தபடினாலே அவர் வந்து அவரை தேவன் ஆசீர்வதித்தார். முதலாவது யோசேப்பினுடைய காணப்பட்ட குணாதிசயம், அவர் தரிசனத்தை பெற்றவர், தரிசனம் உள்ளவர். தரிசனத்தோடு நாம் ஜீவிக்க வேண்டும். தேவனுடைய ஐ மீன் சித்தத்தை அறிந்து அதன்படி ஜீவிக்க வேண்டும். தேவன் நம்மை எப்ப என்ன நிலைமையில வைக்க போகிறார் என்பதை அறிந்து அதன்படி நடக்க வேண்டும். தேவனுடைய பரிபூர்ண சித்தம் இன்னதென்று அறிந்து அதன்படி நடக்க வேண்டும். ஒரு தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கணும். தேவன் தருகிற தரிசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதா இருக்கிறது. அது ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் நிறைவேறும். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அவர் ஒரு தரிசனத்தை சொல்றார். நாம் வயலில் அறுத்து அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது. அது முதல்ல ஒரு தரிசனம் பார்க்குறாரு. அதாவது சகோதரர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து வயலில் அறு அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தப்போ அவர் யோசேப்புடைய அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நின்றது, மற்ற அரிக்கட்டுகள்லாம் அவரை வணங்கினது. அப்படின்னா அவர் அவர் உயர்ந்தவராக இருப்பார், அவரை எல்லாரும் வணங்குவாங்க. அது ஒரு ஐ மீன் ஒரு தரிசனம். அதை வந்து தன்னுடைய சகோதரத்தில் சொன்னபோது அவங்க பொறாமை கொண்டாங்க, அவங்க அவர் மேல் கோபம் கொண்டாங்க. அவரை வந்து எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லுற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்தது. பொறாமை நிமித்தமாக, நீர் நீங்கள் நீ என்னை துரைத்தனம் பண்ண போறியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அடுத்த ஒரு தரிசனம் பார்க்குறாரு. ஒன்பதாம் வசனம், வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரனை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்குனது என்றார். சூரியன் சந்திரன், அம்மா அப்பா அந்த பதினோரு சகோதரர்கள் எல்லாரும் வணங்குனாங்க. இது இப்படி வந்து அப்படி ஒரு தரிசனத்தை பார்க்குறார். எல்லா எல்லாமே அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். அவர் தேவன் உயர்த்துவது அவருடைய சித்தமாக இருக்கிறது, அதை அவருக்கு அறிவித்தார். சில தரிசனங்களை எல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லும்போது அதனால் நமக்கு பல பாதிப்புகள் தான் உண்டாகும். எனவே அந்த த தேவன் தருகிற தரிசனங்களை நம்ம ஞானமாக செயல்படுத்த வேண்டும். இங்கே வந்து அவர் சொன்னது நிமித்தமாக சகோதரர்கள்லாம் அவரை பகைத்து எப்படியாவது யோசேப்பை ஐ மீன் கொன்னுடணும் அந்த நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. பொறாமை கொண்டு, வைராக்கியம் கொண்டு, கோபம் கொண்டு அவரை எப்படியாவது கொல்லணும்னு அது நிலைமைக்கு வந்தாங்க. ஆனால் நம்ம தரிசனங்கள் எப்போது நிறைவேறுகிறதா இருக்கிறது. தரிசனம் பெற்ற உடனே அது நிறைவேற விட்டாலும் தேவன் அதுக்கு ஒரு குறித்த நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த குறித்த நேரத்தை தாண்டி அது செல்லாது. அந்த குறித்த நேரத்திலே தரிசனங்கள் நிறைவேறும். அது தாமதித்தாலும் நிறைவேறும். நம்ம தாமதம் ஆகிறது என்று நம்ம தரிசனம் நிறைவேறாது என்று சொல்லிவிடக்கூடாது. தரிசனம் நிறைவேறுகிறதா இருக்கிறது. எனவே தாமதித்தாலும் அது நிறைவேறும். அந்த தரிசனத்தை அந்த யோசேப்பு நல்ல உறுதியாக அதை வந்து நம்பினார், விசுவாசித்தார். இந்த தரிசனம் என்னிலே நிறைவேறும். எப்போது தேவன் ஒரு நேரத்தை வச்சிருப்பார், தேவன் வைத்த நேரத்தில் அது நிறைவேறும் என்பதை அவர் தன்னுடைய மனதில் வச்சிருந்தார். அப்படியே வச்சுக்கிட்டே தான் அவர் அந்த தரிசனத்தை கொண்டு, அந்த தரிசனம் அவரை நிறைவாக வைத்திருந்தார். தரிசனத்தை வச்சு தான் அவர் ஓடிட்டே இருந்தார். ரெண்டாவது, பாவத்தை குறித்த உணர்வு இருந்தது, பாவத்தை குறித்த அறிவு இருந்தது. அந்த யாதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயது வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடு இருந்து அவருடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இவங்க துன்மார்க்கமாக இருக்கிறத தகப்பனுடைய மர்மனையாட்டிகளான பில்காள் சில்பாள் என்கிறவருடைய பிள்ளைகள் அவங்க செய்கிற ஐ மீன் எல்லா பாவ பாவத்தை குறித்தும் தகப்பனிடத்தை சொல்லி துன்மார்க்கத்தனமான ஜீவியம் பண்ணிட்டு இருந்தாங்க அவனுடைய சகோதரர்கள், அந்த மர்மனையாட்டியுடைய குமாரர்கள். அவங்க வந்து அந்த பாவத்தை அவர் வந்து அப்பாவிடத்தில் சொல்லிட்டு இருந்தார். அதாவது பாவத்தை குறித்த உணர்வு, இந்த பாவத்தின் மேலே ஒரு வெறுப்பு இருந்தபடினாலே பாவம் கொடியது என்பதை யோசேப்பு அறிந்திருந்தபடியினாலே அந்த யோசேப்பு அந்த பாவத்தை குறித்த உணர்வு இருந்தபடியினாலே அவற்றை தன்னுடைய தகப்பனிடத்தில் சொல்லி கொண்டு வந்தார். அந்த ஒவ்வொரு நாளும் இந்த இவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு உள்ளதை சொல்லி கொண்டு இருந்தான். அப்போ வந்து அந்த பாவத்தை பற்றிய உணர்வும் அறிவும் அவருக்கு இருந்தது. பாவம் கொடியது, பாவம் வந்து பாவத்துக்கு நம்ம உடன்படக்கூடாது. அப்போ அந்த சகோதரோட கூட சேர்ந்து கூட அவங்க பாவத்துக்கு உடன்பட்டிருக்கலாம், அது உடன்பட படலை. பாவத்துக்கு நம்ம எப்போதும் விலகி ஓடுகிறவர்களாக இருக்கணும். அதுதான் யோசேப்பு செஞ்சார். அவருடைய வாழ்க்கையிலே பாவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்தபோது அவர் வந்து மறைவான இடத்திலே பாவம் செய்வதற்கான வாய்ப்பு வந்தபோது போத்திபாருடைய மனைவி நிமித்தமாக வந்தபோது அவர் ஓடிட்டார். ஓடி தப்புறார். பாவத்துக்கு விலகி ஓடணும். அதாவது பாவம் மிகவும் கொடியதாக இருக்கிறது. பாவத்துக்கு இடம் கொடுத்து பாவத்தை பாவத்தில் ஜீவித்து அந்த பாவத்தினுடைய தண்டனையை அனுபவிப்பதை பார்க்கலும் நம்ம பாவத்துக்கு விலகி ஓடுனா அந்த பாவத்துக்குரிய ஒரு தண்டனையும் வராது. நம்ம அறிந்தும் அதன்படி செய்யாதவன் அநேக அடிகளுக்கு பாத்திரவனாக இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அறிந்த பிறகு நம்ம பாவமே செய்யக்கூடாது. அப்படி பாவம் செஞ்சாச்சுன்னா அது நம்மை வருத்தி கொண்டே தான் இருக்கும். பாவம் கொடியதாக இருக்கிறது. அதாவது தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே பாவம் செய்தபடினாலே அவருக்கு பல பிரச்சனைகள் வந்தது. அதாவது அந்த பாவத்துக்கு விலகி ஓடி இருந்தாச்சுன்னா அந்த பாவத்தினுடைய தண்டனை அவருக்கு வந்திருக்காது. எனவே யோசேப்பு சரியாக செய்கிறார். யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடுகிறார். விலகி ஓடுகிறபடியினாலே யோசேப்புடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக இருந்தது. அப்படியே வந்து நம்ம பாவத்தை குறித்த அறிவு இருக்கணும், பாவத்தை குறித்த உணர்வு இருக்கணும், பாவத்துக்கு விலகி ஓடுகிறவர்களாக இருக்கணும். அப்போ தான் தேவனுக்கு உகந்தவர்களாக இருக்க முடியும். அவர் சொல்கிறது, அதாவது தேவன் அவரோட கூட இருக்கிறார் என்பது அவர் உறுதியாக இருக்கிறார். நம்ம வந்து மறைவான இடத்துல பாவம் செய்தாலும் தேவன் அதை பார்க்கிறார். அப்போ வந்து அந்த ஆதியாகமம் முப்பத்தொம்பது ஒன்பதுல தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படின்னு தான் சொல்கிறார். தேவன் நமக்கு தந்திருக்க கற்பனைகளுக்கு விரோதமாக, தேவனுடைய பார்வைக்கு விரோதமாக நாம் ஒரு நாளும் பாவம் செய்யக்கூடாது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்துக்கு தண்டனை உண்டு. பாவம் கொடியது. நம்ம வந்து ஐ மீன் பாவம் தான் நான் இயேசுவை சிலுவையில் ஏற்றினது. அப்போ சிலுவையை பார்க்கும்போதே நமக்கு தெரிகிறது பாவம் எவ்வளோ கொடியது என்று. சிலுவை ஐ மீன் சிலுவையிலே கொல்லக்கூடிய அளவுக்கு பாவம் கொடியதாக இருக்கிறது. எனவே பாவத்துக்கு நம்ம விலகி ஓடுகிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் பாவத்தை குறித்த உணர்வு நமக்கு இருக்கணும்.
பாவம் மிகவும் கொடியதாக இருக்கிறது. எனவே ப பாவத்தை குறித்த உணர்வு ஒவ்வொரு நாளும் தேவனத்தை கேட்கணும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் நம்ம உட்கார்ந்து நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். நம்மிடத்தில் ஏதாவது குறை இருக்கிறதா, ஏதாவது பாவம் இருக்கிறதா, அதையெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு ஐ மீன் நம்ம இரக்கம் பெறணும். பாவம் செஞ்சாச்சு, இனி என்ன செய்ய முடியும் என்ன சொல்லி பாவம் விழுந்து போயிட்டேன், பாவத்தில் விழுந்து போயிட்டேன், இனி எழும்பவே முடியாதா அப்படின்னு ஒன்றும் கிடையாது. தேவனுடைய சமூகத்தில் வந்து நம்ம பாவத்தை அறிக்கையிட்டால் தேவன் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். பாவத்துக்கு தண்டனை இருக்கிறது. பாவத்துடைய தண்டனை இயேசு ஏற்றுக்கொண்டார். நாம் அறியாமையின் காலத்திலே செய்த எல்லா பாவங்களையும் இயேசுடைய சமூகத்தில் நாம் வரும்போது அறிக்கையிடும்போது உடனே மன்னித்து விடுகிறார். ஆனால் அறிந்தும் பாவம் செஞ்சாச்சுன்னா அதுக்கு தண்டனை இல்லாமல் போகாது. அதுக்கு தேவன் ஆமென் ஆமென் லெகுவாய் தண்டித்து நம்மை ஆமென் உணர்த்தி அந்த பாவத்தை நம்ம அறிக்கையிடும்போது, உணர்வடைந்து நம்முடைய பாவத்தை அறிக்கையிடும்போது அந்த பாவத்திலிருந்து தேவன் விடுதலை தருகிறவராகவும் அந்த பாவத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். எனவே பாவத்தில் விழுந்தாச்சுன்னு அப்படியே நம்ம இருந்து விடக்கூடாது. பாவத்திலிருந்து மனம் திரும்பணும். மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு ஆமென் நம்ம ஜெயம் எடுக்கிறவர்களாக இருக்கணும். தன் பாவத்தையும் மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்படுகிறது. எனவே பாவத்தை மறைக்கக்கூடாது. பாவத்தை தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதில் ஜெயம் எடுக்கணும். நம்முடைய வாழ்க்கை ஒரு ஓட்ட பந்தயத்தை போல இருக்கிறது. ஓட்டத்தை நம்ம நேராக ஓடணும், பரிசுத்தமாக ஓடணும். பரிசுத்தத்தோடு ஓடினாதான் நம்முடைய தேவனிடத்திலிருந்து ஆமென் நம்ம பரிசு பெற முடியும். இந்த இவரை பொறுத்த மட்டும் அடுத்தது வந்து அவர் வந்து கர்த்தர் எப்போதும் யோசேப்போடு இருந்தார். அப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஐ மீன் கர்த்தரோட யோசேப்பு இருந்தார். கர்த்தர் யோசேப்பை தன்னுடனே வைத்திருந்தார். யோசேப்புக்கும் கர்த்தருக்கும் இடையில நல்ல உறவு இருந்தது. யோசேப்பிடத்திலிருந்து ஐ மீன் யோசேப்பு தேவனிடத்திலிருந்து தன்னை பிரிக்கவில்லை. அது அதே முப்பத்தொன்பது ரெண்டு இப்படி சொல்லுவார், கர்த்தர் யோசேப்போடே அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். அப்போ வந்து கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவனை எஜமான் கண்டு யோசேப்பிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனாகவும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அங்கே போனாலும் யோசேப்போட தேவன் இருக்கிறார். அவர் அவர் யாரோடு தேவன் இருக்கிறாரோ அவர் அவர்கள் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது, அவர்கள் மூலமாக பிறருக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது. ஆமென். இந்த வீட்டுக்கும் யோசேப்பு மூலமாக ஆசீர்வாதம் உண்டாகிறது. யோசேப்போட கர்த்தர் இருந்தார் ஒன்று, தேவனோடு உள்ள ஐக்கியத்தை யோசேப்பு காத்து கொண்டார். தேவனோடு எப்பொழுதும் உறவாடுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதை உணர்கிறவராக இருக்கிறார். எனவே தான் பாவத்துக்கு விலகி ஓடுகிறார். ஏன்னா அந்த அந்த கர்த்தர் அவரோடு இருந்தபடியினாலே அவருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. ஆமென். தேவன் அவருக்கு கிருபையை கொடுத்திருந்தார். அதன் மூலமாக அவருக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருந்தது. கர்த்தர் அவனோடு இருக்கிறதுனாலும் அவர் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார் என்று அந்த எஜமான் பார்க்கிறார், போத்திப்பார். அங்கே பார்த்தோன்னே அதனால் எல்லாம் சுதந்திரத்தை கொடுக்குறார். அந்த வீட்டில் சுதந்திரமும் எல்லாருக்கும் விசாரணை காரணமாக இருக்கிறார். யோசேப்பு போகிற இடத்துல எல்லாம் யோசேப்பை தேவன் உயர்த்தி வைக்கிறார். மனிதர் மனிதர்களால் பயக்கப்பட்டவர்களாக இருந்தார். தன்னுடைய சகோதரர்களால் பயக்கப்பட்டு அவர்களால் விற்கப்பட்டு தான் அவர் எகிப்துக்கு வந்தார். குழியில் போட்டாங்க, எப்படியாவது தரிசனம் ஒளிஞ்சு போகணும்னு பார்த்தாங்க, ஒன்றுமே நடக்கலை. அதனால தான் அவரை எகிப்துக்கு விற்று போட்டாங்க. எகிப்துலேயும் இப்போ அவர் தேவனோடு தேவனோடு அவர் இருந்தபடினாலும் தேவன் அவரோட கூட இருந்தபடினாலும் அவர் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணினால எஜமான் இடத்தில் அவருக்கு தயவு கிடைத்தது. போகிற இடத்துல எல்லாம் அவருக்கு தயவு கிடைக்கிறது. அந்த வீட்டில் விசாரணைக்காரனாக ஒரு அதிகாரியை மாதிரி இருந்தார். தேவன் தேவனத்தில் யார் இருக்காங்களோ, தேவனோடு யார் நல்ல உறவில் இருக்காங்களோ அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவங்க வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்கிறவங்க செய்வதெல்லாவற்றையும் தேவன் வாய்க்க பண்ணுவார். அவர்கள் மூலமாக பிறருக்கும் ஆசீர்வாதம். அந்த போத்திப்பார் வீட்டுக்கு அவர் மூலமாக ஆசீர்வாதம், எல்லாமே ஆசீர்வாதமாக இருந்தது. போத்திப்பாருடைய வீட்டில் யோசேப்பு இருந்த நாட்களில் எல்லாமே ஆசீர்வாதம் உண்டா இருந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்திருந்தார். இந்த ஐந்தாம் வசனத்த கடைசி பகுதியில் கர்த்தர் ஆசி வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம். இதன் மூலமாக பெரிய ஆசீர்வாதம் இருந்தது. யோசேப்பின் மூலமாக பெரிய ஆசீர்வாதம் இருந்தது. எனவே யோசேப்பு தேவனோடு இருக்க தேவனுடைய ஐக்கியத்தை காத்துக்கொண்டார். நாமும் நம்முடைய தேவனோடு உள்ள ஐக்கியத்தை எப்போதும் காத்துக்கொள்ளுகிறோடாக இருக்கணும். முப்பத்தி ஒன்பது இருபத்தொன்னில் கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இங்கே வந்து கு குற்றவாளியாக இப்போ வந்து பாவம் செய்யாத பாவத்துக்காக சிறையில் அடைபட்டிருக்கிறார். அந்த இடத்துலையும் கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார். நம்ம எங்கே போனாலும் கர்த்தர் நம்மோட தான் இருக்கிறார். நம்ம சிறைச்சாலைக்கு போனாலும் அங்கேயும் இருக்கிறார். நம்ம வேலை பார்க்குற இடத்துல அங்கேயும் இருக்கிறார். நம்ம நம்ம அதனால் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். தேவனுக்கு விரோதமாக எந்த பாவம் செய்யக்கூடாது. நம்முடைய எண்ணங்களை கூட அவர் அறிந்திருக்கிறார். எனவே நம்ம சிந்தனையில் கூட பாவம் செய்யக்கூடாது. கர்த்தர் வந்து கர்த்தர் யோசேப்போடு இருந்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்கும். அங்கே சிறைச்சாலையில் வந்து மற்றவங்களை விசாரணைக்கிறவராக இவர் வச்சிருக்கிறார். இவரே அங்கே விசாரணை கைதியாக தான் இருக்கிறாரு. அந்த இடத்துல மற்றவங்களை விசாரிக்கும்படியாக எல்லாரையும் யோசேப்பு யோசேப்புடைய கருத்தில் சிறைச்சாலை தலைவர் ஒப்பு கொடுத்தார்.
இயேசு அடுத்து இருபத்தி மூணாம் வசனத்திலையும் கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணபடினாலும் அவன் வசமாக இருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. இவர் வந்து எங்கே போனாலும் அவன் பரிசுத்தவான்களுக்கு தேவன் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர். எங்கே போனாலும் தோற்று போகிறதில்லை. அவங்க எங்கே போனாலும் ஜெயம் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. எனவே அவர் வந்து ஜெயம் பெற்றவராக இருக்கிறார். இப்போது அடுத்து வந்து இவர் கிருபை பெற்றவராக இருக்கிறார், தரிசனம் உள்ளவர். முதல்ல தரிசனம் பெற்றவர், அடுத்து வந்து அவர் சொப்பனங்களுக்கு பதில் சொல்லுகிறவர், சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் சொல்லுகிறவராக இருந்தார். ஆதியாகமம் நாற்பது பதிமூணு. மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் தலை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலை உயர்த்துவார். முன்னே அவனுக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோன் பாத்திரத்தை அவன் கையில் கொடுப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ வந்து பான பாத்திரக்காரன் ஒரு தரிசனம் பார்க்குறார், சொப்பனம் பார்க்குறாரு. சொப்பனம் பார்க்கும்போது பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்தை அவர் சொல்கிறார். அவர் அந்த அதாவது பானபாத்திரக்காரன் மீதும் சுயாம்பி மீதும் அவர் வந்து ஒரு குற்றம் கண்டு அந்த சிறைச்சாலையில் வச்சுருக்காங்க, விசாரணை கைதியாக வச்சுருக்காங்க. அப்போ தான் இந்த பானபாத்திரக்காரன் வந்து தன்னுடைய சொப்பனத்தை சொல்கிறார். அப்போ அந்த சொப்பனத்தை சொல்லும்போது சொப்பனத்துடைய வியாக்கியானத்தை வந்து யோசேப்பு சொல்கிறார். கிருபையை காத்து கொண்டவர், கிருபை பெற்று அந்த கிருபையை காத்து கொண்டவர் யோசேப்பு. யோசேப்பு அந்த சொ சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் பண்ணது தேவனுக்கு அடுத்த காரியம். தேவன் தான் வெளிப்படுத்துவார். யோசேப்புக்கு தேவன் வெளிப்படுத்துகிறத யோசேப்பு அப்படியே சொன்னார். மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவன் கையிலே கொடுப்பாய். இந்த பானபாத்திரக்காரன் அவன் வந்து தவறு செய்யாமல் தவறு செஞ்சதாட்ட அந்த சிறைச்சாலையில் இருக்கிறான். அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை முடிவில் திரும்பவும் அதே பதவி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி அவர் சொன்னார். இது அடுத்து ஒரு சுயாம்பிகளின் தலைவன் வந்து ஒரு சொப்பனம் பார்க்குறான். மேற்கூடை, அந்த பதினேழாம் வசனம், மேற்கூடையிலே பார்வோனுக்காக சுமக்கப்பட்ட சகல பலகாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. என் தலையின் மேல் கூட இருந்தவைகளை பறவைகள் வந்து பட்சித்தது. யோசேப்பு அதுக்கு விளக்கம் சொல்றாரு. இன்னும் மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் தலை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார். அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும். அவன் குற்றம் செய்து உள்ளே இருந்தவன், அவனுக்கு வந்து விசாரணையில் அவன் குற்ற நிறுவனம் ஆகும்போது அவனை வந்து தூக்கி போடுகிறார். மூணு நாளுக்குள்ளே உனக்கு அந்த தன் தண்டனை வரும் அப்படி. இது யோசேப்பு என்ன சொன்னாரோ அதேபடி நடந்தது. ஆமென். சொப்பனம் காண்கிறது, தரிசனம் பார்க்கறது, ஆமீன், அதுக்கு வியாக்கியானம் சொல்லுகிறது. இது வந்து தேவனுடைய ஈவு, தேவனுடைய கிருபை.
தேவனுடைய கிருபையினால தான் அவர் சொன்னார். அவர் சொன்னது அப்படியே பலிக்குது. இன்றைக்கி வந்து தரிசனங்களை வந்து நம்ம வந்து தீர்க்கதரிசிகளை நம்புங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையான தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க, பொய்யான தீர்க்கதரிசிகளும் இருக்கிறாங்க. நம்ம ஜனங்களை பிரியப்படுத்துவதற்காக அவங்களுக்கு ஏற்றபடி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க இருக்காங்க. ஆமாம், அப்படி அவர் சொல்லலை. ஒரு ஆளுக்கு வந்து தண்டனை வரும்னு சொன்னார், ஒரு ஆளுக்கு வந்து உனக்கு உயர்வு வரும்னு சொன்னார், ஏற்கனவே இந்த பதவி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். உண்மையாட்டே தீர்க்க தரிசனம் சொன்னது. ஆமாம், வியா சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணி சொன்னது. அந்த அது நிறைவேற்று. பா பானபாத்திரக்காரனுடைய இதில் வந்து ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறார். நீ நீ வந்து உன்னை வந்து பார்வோன் திரும்பவும் உயர்த்தி உன்னை பழைய நிலைமைக்கு வைக்கும்போது என்ன நினச்சிக்க, நான் இங்கே ஒரு குற்றம் செய்யாமல் இந்த சிறைச்சாலையில் இருக்கேன், என்ன வந்து அதனால் இந்த சிறைச்சாலையை தப்பி போகிறதுக்கு ஒரு வழி சொல், பார்வோன்ட்ட நீ சொல்லணும் அப்படி. ஆனால் வந்து அவனை மறந்து போனான். அதாவது முதல்ல வந்து தன்னுடைய சொந்த சகோதரர்களாலே பகைக்கப்பட்டவனாட்டும் பொறாமைப்பட்டவனாட்டும் இருந்தார் அந்த சொப்பனத்தின் மூலமாக. ரெண்டாவது, இந்த பானபாத்திரக்காரன் மறந்தே போயிட்டான். மனிதர்கள் மறந்தாலும் தேவன் நம்மை ஒருபோதும் மறக்கிற தேவன் அல்ல, நம்மை உயர்த்துகிற தேவன். அடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் இன்னும் அவர் வந்து இங்கே தான் இருக்கிறாரு ஜெயிலில். யோசேப்பு ஜெயிலில் தான் இருக்கிறார். பானபாத்திரக்காரன் நினைக்கவே இல்லை, ரெண்டு வருஷம் நினைக்கவே இல்லை. அது தேவன் வந்து சில நேரங்களில் அமைதியாட்டு இருப்பார். அப்போ ஒன்றுமே நமக்கு நடக்காது. நமக்கு என்ன நேரம் வருமோ தேவன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வச்சுருப்பார், அந்த நேரத்தில் தான் எல்லாமே நடக்கும். அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பார்வோன் சொப்பனம் காணணும், அப்போ தான் யோசேப்பு அங்கே போகணும், அப்போ தான் யோசேப்புக்கு ஐ மீன் தேவன் என்ன உயர்வை கொடுக்க நினைத்திருக்கிறாரோ அந்த உயர்வு வரும். நம்ம அந்த அளவுக்கு உயர்த்தணும்னு தேவனுடைய சித்தமாக இருந்தது. தாமதம் ஆனாலும் தேவன் இன்னும் சிறப்பானதை நமக்கு தருவதற்கு வல்லமை உள்ளவர். இன்றைக்கு நம்ம வந்து சோர்ந்து போய் ஐ மீன் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்குது, ஏதோ ஒரு பலவீனம் இருக்குது, இது இந்த மீண்டே வர முடியாது, எனக்கு என்னோட கடன் தொல்லையிலேருந்து மீண்டே வர முடியாது, என்னுடைய வியாதியிலேருந்து மீண்டே வர முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் தேவன் நொடி பொழுதில் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர். ஆமென். நம்முடைய தரிசனங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருந்தால் அதை ஏற்ற காலத்திலே தேவன் சிறப்பாக செய்வார். அது தீவிரமாக செய்வார்னு சொல்லியிருக்கு. ஏற்ற காலத்திலே தீவிரமாக செய்வார். அவர் சிறப்பானதை நமக்கு தருகிற தேவன். நம்ம நினை நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான ஆசீர்வாதத்தை தருகிறவர். பானபாத்திரக்காரன்ட்ட சொல்லி யோசேப்பு விடுதலை ஆகியிருந்தாச்சுன்னா விடுதலை ஆகி எங்கேயாவது தான் போயிருக்கணும், அவருக்கு ஒரு உயர்வே வந்திருக்காது. தேவன் அவன் அந்த ஐ மீன் அந்த பார்வோனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து அதன் மூலமாக தரிசனத்துக்கு வியாக்கியானம் சொல்வதற்கு ஒருவருமே இல்லை. யோசேப்பு தான் ஐ மீன் தரிசனத்துக்கு வியாக்கியானம் சொல்ல முடியும் என்பதை பானபத்திரக்காரன் அந்த பார்வோனுக்கு அறிவித்த போது அவரை கூப்பிட்டு அவரே எல்லா எல்லாவற்றையும் சொல்கிறார். ஏழு வருஷம் நல்ல விளைச்சல் இருக்கும், ஏழு வருஷத்துக்கு பிறகு பெரிய வறட்சி இருக்குது. அதனால ஏழு வருஷம் உள்ள விளைச்சலை வந்து நம்ம சேமித்து வச்சோம்னா அடுத்த ஏழு வருஷத்தை சமாளிச்சிடலாம். நல்ல ஞானத்தோடு, தேவ ஞானத்தோடு அவர் பதில் சொல்லுகிறார். அப்படி நல்ல ஞானமுள்ள ஒருத்தரை நீங்கள் ஏற்படுத்தணும். அப்போ தேவன் ஐ மீன் பார்வோனுடைய ஆவியில் ஏவுதல் கொடுத்ததுனால பார்வோன் சொல்கிறாரு, அந்த தேவ ஆவியை பெற்ற உன்னை போல வந்து ஞானமுள்ளது யார் உண்டு அப்படின்னு சொல்லி உயர்வு அப்போ தான் காத்து வருகிறது வருகிறது. தேவன் உயர்த்துகிற நேரம் மனுஷர்கள் நினைக்கிற விதமாக இல்லை. அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அந்த சித்தத்துக்கு தக்கபடி நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். எனவே அவருடைய பாதத்தில் நம்ம காத்திருக்கணும். சில பிரச்சனைகள் வரும். அவர் பதினேழு வயசுல வந்து அவர் வந்து கஷ்டப்பட தொடங்கினது. பதினேழு வய வயசுலேயே அவர் தரிசனத்தை பார்த்தாச்சு. முப்பதாவது வயசில் தரிசனம் நிறைவேறும் போது அவர் தேவன் என்ன சொன்னாரோ அப்படியே நிறைவேற்றினார். அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல, அவர் பொய் சொல்வதற்கு ஒரு மனிதன் அல்ல. எனவே யோசேப்பு வந்து அந்த பெரிய தலைவனாக மாறுகிறார், எகிப்துக்கு பெரிய அதிபதியாக மாறுகிறார். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இங்கே வந்து அவருடைய சகோதரர்லாம் வர்றாங்க. சகோதரர்லாம் யோசேப்பிடத்தை வந்து தான் இப்போ தானியம் வாங்கணும். அங்கே வராங்க. வரும்போது வந்து இவர் வந்து யோசேப்பு வேறு மாதிரி மாறியிருந்தார். அவர் அவருக்கு உடுக்கப்பட்ட ராஜவஸ்திரங்கள், ஐ மீன் அவருக்கு கொடுக்கப்பட்ட கிரீடம், அவருக்கு கொடுக்கப்பட்ட மாலை மாலைகள், இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா அவர் அடையாளமே கண்டுகொள்ள முடியல. அந்த அளவுக்கு தேவன் மாற்றினார். ஒரு தே தேவன் ஒரு மனிதனை உயர்த்தும் போது மனிதர்கள் ஐ மீன் அளவிட முடியாத அளவுக்கு உயர்த்துகிறவர், மனிதர்கள் அடையாளம் காண கூடாத அளவுக்கு உயர்த்துகிறவர். இப்போ வந்து அவங்க வராங்க. நம்ம ஏற்கனவே படித்த வசனத்தில் அந்த இவங்கெல்லாம் வந்து யோசேப்பிட வராங்க. தேவன் என்ன சொன்னாரோ அதெல்லாம் நிறைவேறு. யோசேப்பிடத்தில் வந்து வணங்குறாங்க, காலில் விழுந்து கூட வணங்குறாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே நடக்கிறது. ஆனால் யாரிடத்துலையுமே ஒரு பகைமை உணர்வையோ ஒரு வெறுப்பையோ அவர் காட்டலை. உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொல்லியிருக்கு. உங்களுக்கு விரோதமாக பாவம் செஞ்சவங்களை மன்னிங்க, உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவங்களை ஏழு எழுபது தரம் மன்னிங்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மன்னிப்பு தான் இயேசு இயேசு நமக்கு சொல்லி தந்த பாடம். மன்னிப்பதன் மூலமாக தான் நம்முடைய ஆமென் குணாதிசயம் வெளிப்படும். முதல்ல பாவத்துக்கு விலகி ஓடுகிறவர் இருந்தார், ரெண்டாவது மன்னிக்கிறவராக இருந்தார். பெரிய இயேசு அதைத்தான் செஞ்சார், அதைத்தான் நம்மளும் செய்யணும். இன்றைக்கி எல்லாரையும் மன்னிப்பதற்கு தான் தேவன் நம்மிடத்தில் சொல்லுகிறார். எனவே வந்து இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க சகோதரர்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க. யோசேப்பு சகோதரரை அறிந்து கொண்டார், அவங்க அறியலை. அதாவது அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க, அவங்கள மாற்றம். தேவன் ஆசீர்வதிக்கிறவனில் தான் மாற்றம் உண்டா. தேவன் ஆசீர்வதிக்கிறவரை தான் மற்றவங்க அடை அடையாளம் கண்டு கொள்ள இவனா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் ஆசீர்வதிக்கிறவர், அவ்வளவு உயர்த்துகிற தேவன். அப்படி அவன் அதாவது நீதிமான் பனையைப் போல செழிப்பான்னு சொல்லப்படுது. நம்ம நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தெய்வம். அப்படி தான் யோசேப்பை ஆசீர்வதித்தார். இப்போ வந்து இல்லை, இந்த இப்போ பெரிய அதிபதியாக இருக்கும்போது தேவன் என்ன சொன்னாரோ எல்லாமே நிறைவேற்று. அவர் யோசேப்புடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்ததுக்கு அவருடைய அநேக காரணம், அநேக குணாதிசயங்கள் காரணமாக இருந்தது. ஒன்று, அவர் தரிசனம் பார்க்கிறவராக இருந்தார். பாவத்தை குறித்த அறிவு உணர்வு அவரிடத்தில் இருந்தது. பாவத்துக்கு விலகி ஓடுகிறவராக இருந்தார். மனிதர்களால் பாய்க்கப்பட்டார், பொறாமை கொள்ளப்பட்டார், மனிதர்கள் மறந்து போனார்கள். இருந்தாலும் இயேசு தேவன் அவரை உயர்த்தினார். யோசேப்போட கூட கர்த்தர் இருந்தார். அவர் வந்து அதன அவர் அதனால அவர் பிறருடைய ஆசீர்வாதத்துக்கு காரணமாக இருந்தார். யோசேப்பு கிருபையை பெற்றவராக இருந்தார், கிருபையை காத்துக்கொள்ளுகிறவராக இருந்தார். இதே போல் நம்ம இருந்துச்சுன்னா தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நமக்கு தேவன் ஆசீர்வதித்து நம்ம உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகளே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே. பிரியமானவனே, உன்னாத்தும வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன்னாத்தும வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்தங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு ஆமை சோத்திரிக்கிறோம். நம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேசினபடியால் உம்மை ஸ்தோத்திரம். யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவன் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராக இருக்கிறபடியா உம்மை ஸ்தோத்திரம். யோசேப்பிலே காணப்பட்ட நல்ல குணாதிசயங்களை எங்களிலும் காணப்பட தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. பாவத்தை குறித்த உணர்வை எங்களுக்கு தர வேணுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்தமாக ஜீவிக்க எங்களுக்கு பலம் தர வேணுமா ஜெபிக்கிறோம். பாவத்துக்கு விலகி ஓட கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். பாவம் செய்து அவனுடைய தண்டனை அனுபவிக்காதபடி பாவத்துக்கு விலகி ஓடி ஜெயம் எடுக்க கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெயமுள்ளவர்களாக தேவன் வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற வியாதிகள் பலவீனங்களை தேவன் தாமே நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். கடன் தொல்லைகள், பிரச்சனைகள், போராட்டங்களில் இருக்கிறவர்களை விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆமீன். ஆண்டவராய் தெய்வமே, உடைய கிருபையை கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியிலும் வீடுகளிலும் வியாதியோடு இருக்கிறவர்களை தேவன் தொட்டு சுகமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உடைய தன்மனா குணமானவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படியே சுகமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா பலவீனங்களும் நீக்கி பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தித்து கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான தேவைகள் இருக்கிற ஜனங்களுடைய தேவைகளை எல்லாம் தேவன் சந்தித்து கொடுப்பீராக.
இப்போது இந்த ஜெபத்தில் பங்குண்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே அபரீதமாக ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களை அன்பு இந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.